அண்ணா வணக்கம். நம்ம SP Saravana Jewellery, Coimbatore Townhall, இடையர் ஸ்ட்ரீட், ஐயாசாமி விநாயகர் கோயில் அருகில் பின்புறங்க.
ஓகேங்க. எஸ்பி.
பார்த்தீங்கன்னா பெரிய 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 போர்டே போட்டிருப்பேன், SP Saravana Jewellery wholesale shop.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆனால் நம்மகிட்ட இருக்க ஸ்பெஷல் அதையும் சொல்லிடுறேன் நான்.
ஓகேண்ணா.
ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கொலுசு இருக்குண்ணா.
ஓகேங்க.
அதே பார்த்தீங்கன்னா 250 ரூபாந்து மெட்டி இருக்குண்ணா.
ஓகே. மெட்டி 250 ரூபாலேருந்து.
மெட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாலேருந்து மெட்டி இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
250 ரூபால இருந்து நம்மகிட்ட 2000 ரூபா வரைக்கும் மெட்டி இருக்குங்க.
2000 ரூபா வரைக்கும்.
மெட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா.
அது வந்து காப்புங்க. பேபி காப்பு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபான்னு ஸ்டார்டிங்னா.
ஓகே.
பேபி காப்பு 500 ஸ்டார்டிங்க.
500 ரூபாலேருந்து. ஓகேண்ணா.
அது போக நம்மகிட்ட நீங்க 2000 ரூபாயில பொருள் எடுக்கிறவங்களுக்கு நம்மகிட்ட கிஃப்ட் இருக்குண்ணா.
ஓகே. ஓகே. கிஃப்ட் வேறு கொடுத்துட்றோம்.
ஆமாண்ணா.
ஓகே. இதுவும் வெள்ளி.
இது சுத்தமான வெள்ளினா.
ஓகே.
2000 ரூபாய் எடுக்கிறவங்களுக்கு பரிசு. அது போக தீபாவளி ஆஃபரா ஃபர்ஸ்ட் பிரைஸ் டம்ளர், காமாச்சலக்கு, செயின் சொல்லிட்டு 3 பரிசு கொடுத்துருந்தோம்.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
ஆறுதல் பரிசா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்ட வெள்ளி பிரேம் அது பாத்தீங்கன்னா ஒரு 4 பேத்துக்கு கொடுத்துருந்தோம். அது இப்ப நீங்க லைவா பாத்திருப்பீங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா இது 2024 தீபாவளிங்க.
ஓகே.
அடுத்தது நம்ம 2025 நியூ இயர் வருது இல்லைங்க பாத்தீங்களா, நம்மகிட்ட பாட்டி காலத்துல போடுற கொத்து சாவினா 10 கிராம் வெள்ளி 10 ரூபா.
இது 10 கிராம் வெள்ளி 10 ரூபா.
10 ரூபா.
ஓகே.
அது போக பாத்தீங்கன்னா 3 பேத்துக்கு பரிசுனா அது 3 பேத்துக்கு பாத்தீங்கன்னா பரிசு.
ஓகேண்ணா. ஓகே.
இந்த பரிசு நீங்க எப்படி கிடைக்குது அப்படின்னா நம்ம கிட்ட வெள்ளி பொருள் வாங்குற எல்லாத்துக்குமே ஒரு கூப்பன் தருவோம்.
ஓகே. ஓகேண்ணா.
அந்த கூப்பன் பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாங்க. நீங்க வாங்குற பொருளுக்கு மேல ஒரு 10 ரூபா பிளஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட பேரு, போன் நம்பரு, ஊரு எழுதி நம்ம கிஃப்ட் பாக்ஸ்ல போட்டுருந்தோம்.
10 ரூபா. ஓகே. ஓகே.
ஆனா இதான் நம்ம கிஃப்ட் பாக்ஸ்னா இதுல பாத்துட்டீங்கன்னா நம்ம
ஓகேங்க. நம்ம அந்த கூப்பனில் எழுதி நம்ம இதில் போட்டுடணும்.
கண்டிப்பாண்ணா அதிர்ஷ்டசாலிக்கு 10 கிராம் வெள்ளிங்க ஃப்ரீ.
ஓகே. ஓகே. அந்த 10 கிராம் வெள்ளி நம்ம கொடுத்துட்றோம்.
ஆமாண்ணா தந்துடுறோம்.
ஓகே. ஓகேண்ணா. அண்ணா ஓகே, நம்ம கடையில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாமாண்ணா?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா பொருள் இருக்குண்ணா.
ஓகே.
கொலுசு, செயின், பிரேஸ்லெட்டு, காப்பு, தண்டை, அருணாக்கொடி, இந்த மாதிரி எல்லா ஐட்டம் ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
விளக்கு எல்லாமே இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகே. வெள்ளி ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கோம். ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாண்ணா?
பார்த்தீங்கன்னா மெட்டிண்ணா
ஃபஸ்ட்டு மெட்டி.
250 ரூபா மெட்டிண்ணா. மெட்டி.
ஓகே. 250லேருந்து மெட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாண்ணா.
ஓகே. எல்லாம் கிராம் வைஸ் நம்மளுக்கு ரேட் மாறும் அப்படி தானாங்கண்ணா?
ஆனால் கிராமுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறுண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டு கொலுசு பார்த்துடலாமாண்ணா?
ஆனால் கொலுசு பார்த்துங்க. ஆனால் பார்த்துங்கண்ணா இந்த வெயிட் பார்த்துக்குங்க.
ஓகே.
இந்த கொலுசு நான் 2000 ரூபாய்க்கு தரேங்க.
2000 ரூபா.
ஆமாண்ணா.
ஓகே. 2000 ரூபா ஸ்டார்டிங்.
இதே மாடல். ஆமாண்ணா. இதே மாடலில் பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த கொலுசு நான் 2000 ரூபாய்க்கு தரேங்க.
2000 ரூபா.
கலெக்ஷன்ஸுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களாண்ணா. நம்ம 2000 வந்து நம்ம ஸ்டார்டிங்ண்ணா நம்மகிட்ட.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா பேபி காப்புண்ணா.
ஓகேண்ணா. காப்பு. நெக்ஸ்ட்டு காப்பு பார்க்கலாம்.
ஆமாண்ணா.
ஓகே. காப்பு. ஓகேண்ணா.
500 ரூபாய் காப்புண்ணா.
500 ரூபாலேருந்து காப்பு.
ஆமாண்ணா.
ஓகே. நம்ம என்னென்ன டிசைன் இருக்குங்கண்ணா?
பாருங்கண்ணா பேபி. ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆதியோகி, கணபதி,
ஓகே. கணபதி.
இந்த வேல் வச்ச மாதிரி.
ஆனால் எனாமல்ண்ணா, எனாமல் டிசைன்ஸு, வேல் வச்சு காப்புண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. வேல் வச்ச காப்பு. ஓகேண்ணா. உத்ராஜெல்லாம் இருந்த மாதிரி இருந்தது.
ஆமாண்ணா. இதாண்ணா ஸ்ரீ சமஸ்கிருதத்தில் ஓம் ஓம் போட்டதுண்ணா.
ஓகே. ஓம் ஓம் போட்டது. ஓகேண்ணா. ஓகே, அந்த மாதிரி நம்ம பேபி கிட்டே வச்சுருக்கோம், பெரியவங்களுக்கும் வச்சுருக்கோம்.
பேபி பெரியவங்களுக்குண்ணா சிங்க காப்புண்ணா.
ஓகே. இதெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சின்னது 500 ரூபாலேருந்து இருக்குண்ணா.
ஓகே, 500 ரூபாலேருந்து.
இருக்குண்ணா.
ஓகே, ப்ரைஸில் எப்படி இருக்குங்கண்ணா?
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20% நம்ம கொலுசு ஐட்டம் எழுதுனா 20% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே.
காப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா.
ஓகே.
பெட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டுண்ணா.
5%. ஓகே.
டிஸ்கவுண்ட்ண்ணா. அது போட்டிங்கன்னா நம்மகிட்ட 2000 ரூபாய்க்கு நம்ம பொருள் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீண்ணா.
ஓ, ஃப்ரீ இதுவும் கொடுத்துட்றோம். இதுவும் ஒரிஜினல் வெள்ளி.
ஆமாண்ணா, இது ஒரிஜினல் வெள்ளிண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. ஏன்னா இதை நான் நிறையா தங்க செட்டு மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? அதை அப்படியே அப்படி சொல்லுங்கள்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது 92.5 சில்வருங்க.
ஓகேண்ணா. ஓகே, சில்வருங்களா அது?
சில்வரை நாங்கள் தங்க முலாம் பூசியிருக்கோம்.
ஓகே. ஓகேங்க.
சரிங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 20,000 15,000 சொல்கிறாங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஓகே.
ஆனால் நம்மகிட்ட 6,000லேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
6000லேருந்து ஸ்டார்டிங். கம்மலோட வந்துடும்.
ஆமாண்ணா.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், கம்மலோடவே வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா 8,000ங்க.
ஓகே.
இந்த பொருள் 8,000, இந்த பொருள் 6,000,
ஓகேண்ணா. ஓகே.
இந்தாங்கண்ணா இதெல்லாம் 8,000 ரூபா.
8000 ரூபா லக்ஷ்மி.
ஆமாம், லக்ஷ்மி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,000 ரூபா தான் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரில் செயின், இந்த ரெகுலர் வேர் போடுற மாதிரி செயின்.
செயின். ஆமாண்ணா, ரெகுலர் பேபிக்குண்ணா.
ஓகேங்க. இது நம்ம என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துருக்கோங்கண்ணா?
ஆனால் இது 500 ரூபாலேருந்து இருக்குண்ணா செயின் இருக்குண்ணா.
500 ரூபாயிலேருந்து. இப்போ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 700 ரூபாண்ணா.
700 ரூபா தான்.
ஆமாண்ணா, செயின்.
ஓகே, ரெகுலர் வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆனால் இதண்ணா இது பார்த்தீங்கன்னா 400 ரூபாண்ணா செயின்.
400 ரூபா தாண்ணா?
ஆமாண்ணா, ஒரிஜினல் வெள்ளினா இது சின்ன செயின் 400 ரூபா, இந்த செயின்னா 700 ரூபாண்ணா.
வெள்ளி தானே? ஒரிஜினல் வெள்ளி தானே? ஓகே. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா டாலர்லேருந்து எல்லாமே இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகே, இதுலேயே டாலர் வந்துடும்.
ஆமாம், அதே டாலர் வந்துடுண்ணா.
ஓகேண்ணா.
பாருங்க டிசைன்ஸ் பாருங்க.
ஓகே. ஓகேண்ணா, இதுலேயே டாலர் வந்துடும்.
ஆமாண்ணா. இதை எடுத்தால் உங்களுக்கு 800 ரூபா வரும்ண்ணா.
ஓகே, 800 ரூபா.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
நான் வந்துட்டு 400 ரூபா ஸ்டார்டிங்ண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோண்ணா?
ஆனால் பார்த்தீங்கன்னா தங்க மூக்குத்திண்ணா.
தங்க மூக்குத்தி.
ஆமாண்ணா. ஆனால் நான் தங்க மூக்குத்தி நம்மகிட்ட செய்கூலியில் சேதாரம் இல்லைண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
18 கேரட்ண்ணா.
ஓகே.
நம்மகிட்ட தங்க மூக்குத்தி வாங்குறவங்களுக்கு நம்மளே இலவசமாக மூக்குத்தி குத்தி விடுறோம், அல்ல காது குத்தி விடுறோம்ண்ணா, பண்ணி கொடுக்குறோண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, இப்போ இலவசமாக அதே பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேண்ணா. அதே வெளியே உங்களுக்கு 250 300 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க, அதை நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாண்ணா. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 300 ரூபா சார்ஜ் பண்ணுறது நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே காது குத்தி விடுறோம்.
ஓகேண்ணா. ஓகே, நம்ம டிசைன்ஸ் காமிங்கண்ணா அப்படியே.
அது போக பார்த்துட்டீங்க அண்ணா, இதண்ணா இந்த கம்மலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 18 கேரட்டுங்க.
ஓகே.
செய்கூலில் சேதாரம் இல்லைண்ணா.
ஓகேண்ணா.
75 ஆல்மார்க்குண்ணா எல்லாமே.
ஓகேண்ணா. ஓகே.
இதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங் என்ன கிராம்லேருந்து இருக்குங்கண்ணா?
ஆனால் நம்ம 80 மில்லியில் இருக்குண்ணா.
80 மில்லி.
80 milli, 90 milli, 100 milli, 120 milli, 150 milli எல்லாமே இருக்குது.
okay. ஓ, எல்லாமே லைட் வெயிட் தான்.
லைட் வெயிட்லேருந்து ஹை வெயிட் வரையும் இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகே அண்ணா. ஓகே, நம்ம இங்கே இருக்கிறது மட்டும் தான் வாங்க முடியுமா, இல்லை நம்ம ஆர்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமாண்ணா?
ஆனால் கண்டிப்பாண்ணா நீங்கள் என்ன ஐட்டம் வேணும்னு சொல்லுங்க. கோல்டில் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தரேன்.
ஓகே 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 ஓகே.
நம்ம கோல்டில் மட்டும் தான் ஆர்டர் எடுக்கிறோம், சில்வரில் ஆர்டர் எடுக்கிறது இல்லைண்ணா.
சில்வரில் நிறையா வெரைட்டி இருக்கிறனால நம்ம அதிலே எடுத்துப்பாங்க.
இருக்கிற ஆர்டர் எடுக்கிறதுல கோல்டு தான் நீங்கள் ஆர்டர் கொடுத்தே பண்ணி தரேண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா ஓகே, நம்ம இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம நேரில் வந்து வாங்கிடுவாங்க.
ஆமாம்.
வெளியூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படிண்ணா அவங்க?
ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் ஃபோன் மூலியமாக நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிங்கன்னா நான் கொரியர் அனுப்பிச்சுட்ருவோம்.
ஓகே ஓகே, கொரியரையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி தரேன்.
ஓகேண்ணா. அண்ணா ஓகே, அப்படி நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாண்ணா?
ஆனால் பார்த்தீங்கன்னா பெரியவங்க காப்புண்ணா.
ஓகே
ஆனால் பெரியவங்க காப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்துக்கோங்கண்ணா.
ஓகே, சிங்கம் மாதிரி.
வேல் காப்புண்ணா,
ஓகே, வேலு. இது உத்ராட்சை வச்ச மாதிரி.
ருத்ராட்ச வச்சதுண்ணா.
ஓகே ஓகே, நம்ம இந்த காப்பெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸ்னு கொடுத்துருக்கோங்கண்ணா?
ஆனால் பார்த்தீங்கன்னா காப்பில் வந்து 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
10% டிஸ்கவுண்ட்டு.
கொலுசுக்கு 20% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே,
மெட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்ண்ணா.
15% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, நம்ம
ஆனால் ஓகேண்ணா. ஆனால் பாருங்க பெரிய காப்பெல்லாம் இருக்குண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஆதி யோகின்னு சொல்லுவாங்கண்ணா காப்பு.
ஓகேண்ணா. அது ஓகே ஓகே, இவ்வளோ பெருசு. ஓகேண்ணா. ஓ, டிசைன்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா ஓகே, அடுத்து நம்ம என்னென்ன பார்க்குறோண்ணா?
ஆனால் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட தண்டைண்ணா.
தண்டை.
டாட்டா கால் கொலுசு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்லேருந்து உங்களுக்கு 700 ரூவாலேருந்து இருக்குண்ணா.
ஓகே ஓகேண்ணா. 700 ரூபாலேருந்து.
700 ரூவாலேருந்து பார்த்தீங்கன்னா தண்டைங்க.
ஓகே ஓகே, டிசைன்ஸ் அப்படியே காமிச்சிடலாண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் வெயிட் தண்டை. அது ஓகேண்ணா.
ஓகே, இது அந்த சவுண்ட் வர மாதிரி.
ஆமாண்ணா. ஆனால் இந்த சவுண்ட் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூவா வரும்.
ஓகே
வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15% நான் தள்ளுபடிண்ணா.
ஓகே, இது எல்லாமே ஒரிஜினல் வெள்ளி.
ஒரிஜினல் வெள்ளிண்ணா இதெல்லாமே.
ஓகே ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிளாக் பாசி கண்டிஸ்டி படாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்பாவோட 2 வயசு குழந்தை வரைக்கும் போடலாங்க.
ஓகேண்ணா.
15% தள்ளுபடிங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் பாசி உள்ளது.
பிளாக் பாசி உள்ள வர்றது.
ஆமாண்ணா.
ஓகே, இது ஒரு டிசைன்.
இதே டிசைன்ஸ் தாண்ணா இதுவும்.
ஓகே. ஓ, இத்தனை ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஏன் டிசைன்ஸ் இருக்குண்ணா. அது பார்த்தா பெரியவங்கண்ணா, பெரியவங்க போடுற டிசைன்ஸ்ண்ணா.
ஓகே, பெரியவங்களும் போடலாம்.
பெரியவங்க போடலாண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20% தள்ளுபடியாக தரேண்ணா இந்த ஐட்டம்.
ஓகே அண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோண்ணா?
ஆனால் பிரேஸ்லெட்ண்ணா. ஆனால் பார்த்தா பெரியவங்க பிரேஸ்லெட்ண்ணா இதெல்லாம்.
பிரேஸ்லெட்டு. ஓகே, ஜென்ஸ் போடுற பிரேஸ்லெட்டு.
ஆமாண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா பேபி பிரேஸ்லெட்டு நம்மகிட்ட 500 ரூவாலேருந்து இருக்குண்ணா.
ஓ, 500 ரூபாலேருந்து.
இருக்குண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுண்ணா.
Okay, 10% discount.
ஆமாண்ணா. இதுலேயே நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்கள்ட்ட நமக்கு வந்து கூப்பன் பரிசு இருக்குண்ணா.
Okay ஓகே
அது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு சீல்டு வெள்ளி.
okay, கிஃப்ட் ஒன்று இருக்குது.
ஆமாம், 999ண்ணா ஃப்ரீங்க.
ஓகே ஓகே, இதுவும் நான் ஒரிஜினல் வெள்ளி.
ஆமாம், வெள்ளி ஒரிஜினல் வெள்ளினா 2000 ரூபாய் வாங்குறவங்களுக்கு இந்த பரிசு இருக்குண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, நம்ம இதை டிசைன்ஸ் அப்படியே காமிச்சிடலாமாண்ணா?
பார்த்துடலாண்ணா. அண்ணா இது வந்து பாகுபலி டிசைன் சொல்லுவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் தளபதினு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே. ஓ, இதெல்லாம் செயின் வர டைப்பு.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சச்சின் மாடல் சொல்லுவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
சச்சின் மாடல் சொல்லுவாங்கண்ணா இதுண்ணா.
ஓகே
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்குலின்னு சொல்லுவாங்கண்ணா.
கங்குலி. ஓகே.
ஆனால் இது சிவாஜி டிசைன் சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா சல்மான் டிசைன் சொல்லுவாங்கண்ணா.
Salman design. Okay, கல் வச்சு.
ஓகேங்க.
ஓகேண்ணா.
அண்ணா இது அருணாக்குடிண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அருணாக்குடி பார்க்குறோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அருணாக்குடிண்ணா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சின்னவங்க சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குண்ணா அருணாக்குடி.
ஓகே.
ஆனால் உங்களுக்கு எத்தனை இன்ச்சு வேணாலும் நம்ம கட் பண்ணி சொர போட்டு செட் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், மாட்டிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா. ஓகே.
பேபி அருணாண்ணா.
ஓகே, இது பேபி அருணா வச்சுருக்கோம்.
ஆமாண்ணா, இது முத்த அருணாங்கண்ணா இதெல்லாம்.
Okay, designs.
ஆமாண்ணா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்டுண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
20% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா அருணாக்குடியெல்லாம்.
ஓகே. ஓகே, அது நம்ம நிறைய டிசைன்ஸ் இருக்க மாட்டேங்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா.
ஓகேங்க. 20% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாண்ணா. ஆனால் சுத்தமான வெள்ளிண்ணா.
ஓகே.
நம்ம ஏன் ரேட்டு கம்மியாக தரோம்னா நம்ம சின்னவங்க வந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் எடுத்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தானே நமக்கு இந்த அளவு ரேட்டு மலிவாகவும் தரமாகவும் கொடுக்குறேண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா. அப்படியே நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோண்ணா?
ஆனால் பார்த்தீங்கன்னா 92.5 வெள்ளிண்ணா.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வெளியே 2000 ரூபா சொல்கிற வெள்ளியை நான் வெறும் 1000 ரூபாய்க்கு தரேண்ணா.
இது செயின். ஓகேண்ணா. 1000 ரூபாய்க்கு. இது செயின் தானேங்கண்ணா அது?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, செயின்ண்ணா.
ஓகே.
யூனிகான் டிசைன்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
ரொம்ப காலேஜ் பொண்ணுக்கு போடுற மாதிரி ரொம்ப சன்னமான மாடல்ஸ்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மள்கிட்ட வெறும் 1000 ரூபா தாண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட். ஓகேண்ணா. ஓகே, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. அது பிரேஸ்லெட்ண்ணா பாருங்க, 92.5ண்ணா பிரேஸ்லெட்டு.
ஓகே. பிரேஸ்லெட்டு. ஓகே, ஆட்டின்னு வச்ச மாதிரி.
ஆமாண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000, 1200 இந்த மாதிரி இதில் நிறைய இருக்குண்ணா டிசைன்ஸு.
ஓகே. ஓகே, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாண்ணா, அதாண்ணா.
ஓகேண்ணா. இது ஆட்டின்னு வச்ச மாதிரி.
ஆமாண்ணா.
ஓகேங்க. இது பிரேஸ்லெட்டுங்களாண்ணா?
பிரேஸ்லெட்ண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம இந்த வீடியோ பார்த்து வருவாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகே, நம்ம இந்த சொன்ன ப்ரைஸ் எல்லாமே நம்ம கொடுத்துடலாம்ண்ணா.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
நம்ம கடைக்கு வந்ததுக்கப்புறம் ஜிஎஸ்டி, செய்தி சேதாரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைண்ணா.
ஆனால் நம்ம கடையில் செய்கூலி இல்லைண்ணா, சேதாரம் இல்லைண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
இன்னைக்கு ரேட்லேருந்து 20% தள்ளுபடிண்ணா.
ஓகேண்ணா. ஜிஎஸ்டியும் கிடையாதுல்ல?
ஜிஎஸ்டி இல்லைண்ணா.
ஓகே, நம்ம சொன்ன ப்ரைஸ்க்கு அப்படி நம்ம கொடுத்துடலாம்ண்ணா.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம வீடியோ பார்த்து கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்க்கே கொடுத்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.